Thala Ajith சாருக்கு இன்னைக்கு அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வில் எந்த ஒரு சிபாரிசும் இல்லாம சவால்களை சாதனைகளாக்கி இப்போ பிரபல முன்னணி நடிகராகவும் அதே சமயம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thala ajith sir. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட படங்கள் ஏதாச்சும் ரிலீஸ் ஆனாலே ரசிகர்கள் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. இவரோட படங்களுக்கு ப்ரொமோஷன் எதுவும் செய்யல அப்படின்னாலும் அமைதியா வசூல் ரீதியா பல சாதனைகளை படைச்சு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறும். அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்காரு thala ajith sir. இவரு கடந்த டூ தௌசண்ட் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த்ல பிரபல நடிகையான ஷாலினி மேம மேரேஜ் பண்ணிட்டாரு. இந்த நிலையில இன்னைக்கு அஜித் ஷாலினிக்கு நைன்டீன்த் வெட்டிங் டே. இதனை கொண்டாடும் விதமா தல ஃபேன்ஸ் எல்லாரும் அஜித் சாருக்கும் ஷாலினி மேம்க்கும் அவங்களோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களும் அவங்களோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் happy wedding day Ajith Shalini அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கையும் உருவாக்கி சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். மேலும் thala ajith sir குடும்பத்தினருக்கு நெருங்கிய நண்பரும் பிரபல முன்னணி நடிகருமான thalapathy vijay sir thala ajith சாரை கான்டாக்ட் பண்ணி அவரோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காராம். மேலும் தன்னோட பிஆர்ஓ மூலமா விலையுயர்ந்த வாட்ச் மற்றும் பொக்கேவை thalapathy vijay sir Ajith ஷாலினிக்கு பிரசன்ட் பண்ணியிருக்கிறதாகவும் நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. மேலும் விஜய் சார் அஜித் ஷாலினி கூட ரொம்ப நேரம் போன்ல பேசினதாகவும் தகவல் வெளியே இருக்கு. இப்போ அந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைன்டீன்த் வெட்டிங்கை செலிப்ரேட் பண்ணோம் அஜித் சார் மற்றும் ஷாலினி மேம்க்கு நீங்களும் உங்களோட திருமண வாழ்த்துக்கள் சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.